நேயர்களுக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். இன்றைய வீடியோவிலே நிபுண யோகம் என்ற தலைப்பிலே பேசுகிறேன். நிபுண யோகம் என்பது சூரியனோடு தலைமை கிரகமான சூரியனோடு புதன் இணைவது என்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்திலே. புதன் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகம். இருபத்தெட்டு சூரியன் இருக்கக்கூடிய டிகிரியில் இருந்து இருபத்தி எட்டு டிகிரிக்குள்ளேயே புதன் சுற்றி சுற்றி வருவார். சில நேரங்களில் அஸ்தமனம் ஆகும் அளவுக்கு சூரியனுடன் நெருங்கியும் இருப்பார். இவ்வாறான நிலையிலே அது அதிகமான புத்திசாலித்தனத்தை தரும். ஆக பன்னெண்டு ராசிகளிலே சூரியனோடு புதன் இணையப்பெற்ற ஜாதகர்கள் எல்லாம் மிகப்பெரிய நிபுணர்களாக இருப்பார்கள், மிகப்பெரிய கல்விமான்களாக இருப்பார்கள், படிக்காத மேதைகளாகவும் இருப்பார்கள், மிக்க அறிவாளிகளாக இருப்பார்கள். உலக மக்களை பற்றியும் உலக நாடுகளை பற்றியும் எல்லா விவரங்களையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். படிக்காதவர்கள் கூட விஞ்ஞானத்தை அத்துப்படியாக சொல்லுவார்கள். இவ்வாறான கணக்கு போடுவதையும் துல்லிதமாக சொல்லுவார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த புத்திசாலித்தனத்தை தான் புதாதித்ய யோகம் என்றும் சொல்லப்படுகிறது. நிபுண யோகத்தை தான் புதாதித்ய யோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. புதன் கிரகம், ஆதித்தன் என்பது சூரியனை குறிப்பது, சூரியனை குறிக்கும் வாசகம். எனவே புதாதித்ய யோகம் அல்லது நிபுண யோகம் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான ஜாதகங்களிலே கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் ஜாதகங்களிலே சூரியனோடு புதன் இணைந்திருப்பார். அல்லது சூரியனுக்கு மேலே இருக்கக்கூடிய ராசியிலேயோ அல்லது கீழே இருக்கக்கூடிய ராசியிலேயோ புதன் அமையக்கூடும். அதை தவிர புதன் வேறு எங்கேயும் இருக்க முடியாது. வேறு எங்கேயும் இருந்தாலும் அது தவறான ஜாதகம் என்று நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஏற்கனவே நான் சொன்னது போல ஒரு ராசி என்பது முப்பது டிகிரி, இருபத்தெட்டு டிகிரிக்கு மேலே சூரியன் அமையும் ராசியில் இருந்து புதன் போக முடியாது. எனவே சூரியனோடு புதன் இணைய வேண்டும், அல்லது பூ சூரியனுக்கு முந்தைய ராசியிலேயோ அல்லது பிந்தைய ராசிகளிலோ இருக்க வேண்டும். அந்த முந்தைய ராசியிலே புதன் இருந்தாலும் பிந்தைய ராசியிலே புதன் இருந்தாலும் அது நிபுண யோகம் அல்ல.
நிபுண யோகம் என்பது சூரியனோ புதன் இணைவதுதான். பன்னிரண்டு ராசிகளிலே எந்த ராசியிலேயும் சூரியனோடு புதன் நெருங்கி அமையும் பட்சத்தில் அது மிகப்பெரிய நிபுணத்தை தரும், நீடித்த ஆயுளையும் தரும், செல்வந்தர்களாகவும் இருப்பார்கள், மக்கள் மதிக்கக்கூடியவர்களாகவும் பெருமைக்குரியவர்களாகவும் விளங்குவார்கள். எனவே புதாதித்ய யோகம் என்பது ரொம்ப எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம். எனவே ஜாதகர்கள், நேயர்கள் அவரவருக்கு ஜாதகத்தை பார்த்தோம், அவரவர் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுடைய ஜாதகத்தை பார்த்தோம், நிபுண யோகம் ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்பதையும் நேயர்களுக்கு தெரிவித்து, நேயர்களுக்கு எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.